ஹலோ ட்ரேடர்ஸ், ஏப்ரல் மந்தில் நான் சொன்ன ஸ்டாக் டார்கெட் இங்கே ஹிட் ஆயிடுச்சு. அட் சேம் டைம் இன்னும் ஒரு சில ஸ்டாக்லையுமே டார்கெட் ஹிட் ஆயிருக்கு. அது எல்லாத்தையுமே நம்ம அடுத்து வர வீடியோஸில் பார்க்கலாம். நான் எதுவும் சும்மா உங்ககிட்ட ஃபேக்காலாம் கதெல்லாம் விடலை, எல்லாத்தையுமே ப்ரூஃபோட காமிப்பேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அதிகமான விஷயம் லேர்ன் பண்ணலாம். நான் வீடியோ மேக் பண்ணியிருந்தப்ப நீங்கள் வீடியோக்கு வச்ச டைட்டில் வந்து கிளியராக பார்க்க முடியும். டென் பெஸ்ட் பேங்க் ஸ்டாக் கடைசி சான்ஸ் மிஸ் பண்ணாதீங்க அப்படி தான் நான் இங்கே டைட்டில் வச்சுருந்தேன். சேம் டைம் இந்த வீடியோமே நான் அப்லோட் பண்ண டேட் இங்கே கிளியராக பார்க்க முடியும். டுவெண்ட்டி ஃபஸ்ட் ஏப்ரலுக்கு தான் இந்த வீடியோமே நான் இங்கே அப்லோட் பண்ணியிருக்கேன். அண்ட் நம்ம டார்கெட்டுமே இங்கே ஹிட் ஆகிட்டு எப்பயுமே சேம் ப்ரைஸ் ரேஞ்ச் தான் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. And same time old video பண்ணியிருந்தப்ப நீங்கள் ப்ரைஸை கா கிளியராக பார்க்க முடியும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா டபுள் ஒன் செவனுங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. அண்ட் நான் இப்போ உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கல பேங்க்கு நேமுமே பேங்க் ஆஃப் இந்தியா தான், மீன்ஸ் சாரி இந்த ஸ்டாக் நேமுமே bank of India. And same time இன்னைக்கு டேட்டில் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா என்ன ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குன்னா ஆல்மோஸ்ட் வந்து இங்கே டபுள் ஒன் த்ரீங்கிற ப்ரைஸ் ரேஞ்ச் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இன்னும் ஈஸியாக சொல்லணும்னா நம்மளோட டார்கெட்டுமே இங்கே ஹிட் ஆகிட்டு தான் வந்து இங்கே கீழே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. திரும்பவும் சொல்கிறேன், நான் இங்கே எதுவும் சும்மா ஃபேக்காலாம் கதெல்லாம் விடலை, எல்லாமே இங்கே யூடியூப்லேயே அஃபிஷியலாக இருக்குது. நீங்களே டேரெக்டாகவே க்ராஸ் செக் பண்ணிக்கலாம். நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபுல் வீடியோ லிங்க் தந்திருக்கேன், ஓல்டு வீடியோஸு. நீங்கள் அந்த ப்ரீவியஸ் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெஃபினட்டாகவே அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஓல்டு வீடியோஸை நான் இங்கே மேக் பண்ணியிருந்தப்ப அண்ட் கிளியராக பார்க்க முடியும். மீன்ஸ் பேங்க்கை பற்றியுமே ரொம்ப சிம்பிளாக சொல்லியிருந்தேன். ஏன்னா ஆல்ரெடி சொன்னதை நான் ஜூம் பண்ணிக்கிறேன், இங்கே கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அண்ட் டெக்னிக்கல்ஸுமே பார்த்தீங்கன்னா இங்கே ஃபுல்லாகவே நான் இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். அண்ட் அதுலேயுமே சொல்லியிருந்தேன் ஸ்டாக் ப்ரைஸ் இங்கேருந்து மீன்ஸ் பிரேக் அவுட் கிடச்சிருக்கு, பிரேக் அவுட் கிடச்சிருக்கு, ஒரு ரேலி பார்க்க முடியும், பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் சேம் டைம் இப்போ இருக்கிற கரண்ட்டாக இருக்கிற நம்ம சேட்டில் கூட போய் பார்த்தா இங்கே கிளியராக பார்க்க முடியும். அண்ட் ஒன் டைம்ஸ் வந்து நான் சேட்டை வந்து மேக் பண்ணிட்டேன். அது ஆல்மோஸ்ட் வந்து நான் மீன்ஸ் எடிட்லாம் பண்ண மாட்டேன், அது ஃபிக்ஸாக தான் இருக்கும். ஒன்ஸ் நான் ரிஃப்ரெஷ் பண்ணிக்கிறேன், ரிஃப்ரெஷ் பண்ண அவங்களால கிளியராக பார்க்கலாம். B A N bank of okay pay bank of India. And இந்த சேட்டையுமே பார்த்தீங்கன்னா இங்கே கிளியராக இங்கே பார்க்க முடியுது. And same time video make பண்ணியிருந்தப்ப நான் சொல்லியிருந்தேன், வீடியோ அப்லோட் பண்ண டேட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து வீடியோ அப்லோட் பண்ணது ஒரு twenty first okay twenty first ஏப்ரலுக்கு தான் எங்கள் வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். அப்போ ஸ்டாக் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இந்த ரேஞ்சில் இங்கே மேலே அப்சைடில் ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. அண்ட் சேம் டைம் நம்ம டார்கெட்டுமே ஹிட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலும் இங்கே கிளியராக பார்க்க முடியும். அண்ட் சேம் டைம் நம்ம டார்கெட்டுமே இங்கே ஹிட் ஆகிருக்குது. அது ஓகே, ஒன்ஸ் நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஹிட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைன் ஜூனுக்கு தான் இங்கே நம்ம டார்கெட்டுமே ஹிட் ஆகிருக்கு. ஸோ நம்ம கீழே வந்து பாட்டம்லேருந்து இங்கே பை பண்ணோம், சேம் நம்ம இங்கே மேலே இருந்தால் போயிருக்கோம். ஒருவேளை ரிவர்ஸில் வந்து ஒரு நெக்ஸ்ட் டே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கீழே பாட்டமில் பை பண்ணியிருந்தாலும் அண்ட் சேம் டைம் நம்ம டார்கெட்டில் சேல் பண்ணோம், மீன்ஸ் நம்ம ப்ராஃபிட்டில்.
ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா இங்கே ஒன் அண்ட் ஆஃப் மந்த் ஆயிருக்கு. ஒன் அண்ட் ஆஃப் மந்த்தில் ஒரு அரௌண்ட் வந்து ஒரு டுவெல் பர்சன்ட் ஒரு செம்மையான ரிட்டர்ன் வந்து இங்கே கிடச்சிருக்கு. நீங்கள் நல்லா கிளியராக பார்க்க முடியும். அண்ட் இந்த டுவெல் பர்சன்ட் ரிட்டர்ன் இருக்குல்ல, இதுவுமே சும்மா என்னையா வெறும் ஜஸ்ட் ஒரு டுவெல் பர்சன்ட் ரிட்டர்ன் கிடச்சிருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது கம்மியான ரிட்டர்ன்லாம் இல்லை. வெறும் ஜஸ்ட்டு ஒன்றரை மாதத்துக்குள்ளேயே, அதாவது ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்குள்ளே இந்த டுவெல் பர்சன்ட் ரிட்டர்ன் கிடைக்கிறதுலாம் ரொம்ப ரொம்ப அதிகமான ரிட்டர்ன் தான். ஈவன் கம்பேரிசன் சொல்கிற மாதிரி தான் நம்ம கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணால், மீன்ஸ் கோல்டில் நம்ம ட்ரேட் பண்ணாலும் சரி, இல்லை மியூச்சுவல் ஃபண்டில் இருந்தாலும் சரி, இல்லை எஃப்டிலலாம் நீங்கள் போட்டிருந்தீங்கன்னா ஒன்றரை மாதத்துக்குள்ளெல்லாம் இந்த டுவெல் பர்சன்ட் ரிட்டர்ன்லாம் பார்க்கவே முடியாது. இங்கே one and only equity stock மார்க்கெட்டில் மட்டும்தான் நம்ம பெஸ்ட்டான ஸ்டாக்கை ஃபிகர் அவுட் பண்ணி ட்ரேட் பண்ணும்போது பெட்டரான ரிட்டர்ன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். ட்ரேடர்ஸ், இந்த வீடியோ நான் வெறும் ஜஸ்ட்டு educational பர்பஸ்க்காக மட்டும்தான் இங்கே மேக் பண்ணியிருக்கேன். எந்த ஒரு ஸ்டாக்கையும் பை பண்ணுறதுக்கோ இல்லை செல் பண்ணுறதுக்கோ ரெக்கமெண்டேஷன் இல்லை. ட்ரேடர்ஸ், நீங்களுமே மார்க்கெட்டை பற்றி லேர்ன் பண்ணணும்னா என்னோட ஸ்டாக் மார்க்கெட் கோர்ஸுமே பேசிக்லேருந்து இங்கே அட்வான்ஸ் வரைக்கும் பார்க்க முடியும். இது ஆல்மோஸ்ட் வந்து ஒன் இயர் பிளான் அப்படின்னு சொல்லிட்டு வேலிடிட்டி இருக்கும். வெறும் ஜஸ்ட் இங்கே ட்ரிபிள் நைன் ருபீஸில் சேல் ப மீன்ஸ் சேல் பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் சேம் டைம் மெம்பர்ஷிப் நீங்கள் மந்த்லி மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுற மாதிரினா வெறும் ஜஸ்ட்டு டூ ஹண்ட்ரட் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அதே நீங்கள் இயர்லி மெம்பர்ஷிப் நீங்கள் ஜாயின் பண்ணுற மாதிரினா வெறும் ஜஸ்ட்டு ஒன் ட்ரிபிள் நைனில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்க முடியும். நீங்களுமே மார்க்கெட்டை பற்றி லேர்ன் பண்ணலாம் அண்ட் பெட்டரான ப்ராஃபிட் மேக் பண்ணலாம். அண்ட் சேம் டைம் இதுவுமே லிங்க் பார்த்தீங்கன்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ப்ளே ஸ்டோர்து அஃபிஷியல் மீன்ஸ் அஃபிஷியல் ஆப் இருக்குது, ஸ்விங் ட்ரேடிங் தமிழ்னு சொல்லிட்டு தான் கீழே டிஸ்கிரிப்ஷன்லும் அண்ட் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் லிங்க் தான் இருக்கேன். வெறும் ஜஸ்ட் ஒன்ஸ் வந்து மீன்ஸ் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு டெஃபினட்டாகவே ஹெல்ப்பாக இருக்கும். இந்த வீடியோ இவ்வளோ தான். நான் நம்புறேன் உங்களுக்கு இந்த வீடியோ டெஃபினட்டாகவே ஹெல்ப்பாக இருக்கும்னு. இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்கறதுக்காக நம்ம swing trading tamil சேனலை இப்போ வரைக்கும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணலாம். சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் செம்மையான வீடியோஸ்லாம் கொண்டு வரத்துக்கும் ஹெல்ப்பாக இருக்கும். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோஸில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.